இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு புதிய கல்வியாண்டில் புதிய பள்ளிகள், விரிவுபடுத்தப்பட்ட வகுப்பறைகள், மாணவர்களுக்கான உதவிகளை வழங்குவதற்கென ஒன்டாரியோ அரசு முன்னெப்போதும் இல்லாத அளவில் முப்பது தசம் மூன்று மில்லியன் டாலர்களை ஒதுக்கியுள்ளது. இந்நிதியுதவியின் ஒரு பகுதியாக மாநிலமெங்கும் நாற்பத்தோரு புதிய மற்றும் விரிவாக்கப்பட்ட பாடசாலைகளை ஒன்டாரியோ முன்னேற்றுவதுடன் அவற்றில் எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் நவீன கற்றல் வசதிகளையும் மாணவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்படும். இது பற்றி அமைச்சர் விஜய் தணிகாசலம் கருத்து தெரிவிக்கையில், இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிதி ஒதுக்கீடு எமது மாணவர்களுக்கு பாதுகாப்பான நவீன மயப்படுத்தப்பட்ட வகுப்பறைகளையும் மாணவர்கள் முன்னேற்றத்துக்கு வேண்டிய உபகரணங்கள் அவர்களுக்கு கிடைப்பதையும் உறுதிப்படுத்தும் என தெரிவித்தார். அத்துடன் மேலும் அரசாங்கத்தின் அடிப்படை தொடர்பான அணுகுமுறை இளையோர்களை அவர்களின் தொழில்சார் மற்றும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தயார்படுத்தும் என்பதையும் அவர் குறிப்பிட்டார். இந்நிதியுதவி மாணவர்களின் பாதுகாப்புக்கும் பள்ளிகளில் நவீன கற்றலுக்கான வளங்களை மாணவர்கள் பெற்றுக்கொள்ள வழியமைத்து கொடுப்பதனூடாக ஸ்காபரோ வாழ் மக்களுக்கு புதிய நம்பிக்கையை வழங்கும். இந்நிதியின் மூலம் ஒன்டாரியோ முழுவதும் உள்ள மாணவர்கள் மேம்படுத்தப்பட்ட வசதிகளையும் அதிக வசதி வாய்ப்புகளையும் வரும் கல்வியாண்டுக்கான வலுவான அடித்தளத்தையும் பெற்று பயனடைவர் என்பது குறிப்பிடத்தக்கது.